ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு சூப்பர் ப்ரொமோ ஒன்று வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரகுராம் வந்து தனாவோட பேரில் ஒரு பாஸ்போர்ட் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க போல இருக்குது. உடனே பாஸ்போர்ட் ரெடி ஆனதும் ஒருத்தங்க எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறாங்க. அதை பார்த்த ரகுராம் செம டென்ஷன் ஆகி அந்த ஆஃபீஸரை போட்டு கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, என் பொண்ணு பேர் பக்கத்தில் என்ன பேர் இருக்கு, கதிர்வேலன்னு இருக்கு, இங்கே பாருங்க என் பொண்ணு பேர் பக்கத்தில் என்னோட பேர் தான் இருக்கணும் அப்படின்னது. உடனே அந்த ஆஃபீஸர், சார் நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணலாம், ஆனால் இப்போ அவங்க வெட்டிங் பண்ணியிருக்காங்க, அப்படி பார்த்தா அவங்க ஹஸ்பண்டோட பேர் தானே சார் அவங்க பேருக்கு பின்னாடி வரணும் அப்படின்னதும், அதெல்லாம் முடியாது, அதை நான் இல்லாமல் பண்ணி காட்டுறேன், உடனடியாக இந்த பாஸ்போர்ட்டை சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆளை விரட்டி விட்டுடுறாங்க ரகுராம். இங்கே பார்த்தோன்னா வீட்டில் இருக்கிற எல்லாரும் இங்கே பாருப்பா ரகுராம், இப்போ கடைசி வரைக்கும் பொண்ணு வந்து அப்பா பேரோடய இருக்கணும்னு அவசியம் இல்லைப்பா, திருமணமானா அவ பேருக்கு பின்னாடி அவளோட புருஷன் பேரு தாப்பா இருக்கணும், அப்படி பார்த்தா கதிரோட பேரு வந்து போட்டது தப்பு இல்லையே அப்படின்னு போதும், இங்கே பாருங்க நான் முடிவு பண்ணிட்டேன், என் பொண்ணுக்கும் நான் விவாகரத்து வாங்கி கொடுக்க போறேன், அப்படி பார்த்தா அதுக்கப்புறமா அவன் என் பொண்ணுக்கு புருஷன் இல்லை தானே, அவ என்னோட பொண்ணு தானே அப்படின்னு போதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ எல்லாருமே எவ்வளோ தூரம் சொல்லி பார்க்குறாங்க அதெல்லாம் வேணாம் அப்படின்னு. ஆனால் ரகுராம் வந்து உடனே லாயருக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லி எல்லா ப்ராசஸும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா தனா கிட்ட வந்து, இங்கே பாருமா தனா, அப்பா வந்து வாழ்க்கைக்கு தான் நல்ல முடிவெடுப்பேன்னு உனக்கு நல்லாவே தெரியும், அதனால சொல்லுமா இப்படி விவாகரத்து பண்றது உனக்கு சம்மதமா அப்படின்னதும், ஆமாப்பா உங்க முடிவு தான் என்னோட முடிவு அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. இந்த பக்கம் மாயா ஜானகி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அதே டைம் வந்து இந்த கதிர்கிட்ட எல்லாம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, என் பொண்ணே நீ வேணான்னு சொல்லிட்டா, அதனால ஒழுங்கு மரியாதையா நீ என் கையில கையெழுத்து போட்டுரு அப்படின்னதும், சரி மாமா அதான் உங்களுக்கு ஆசைனா கண்டிப்பா நானும் கையெழுத்து போட்டுடுறேன் அப்படின்னு கதிர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு எல்லாருமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பத்மா பார்வதி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் லோயர் வந்து எல்லா ஃபார்மும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனே பார்த்தோம்னா அந்த இடத்துல நம்ம தனா கிட்ட வந்து ஃபார்மை கொடுத்து ரெண்டு பேர் இதில் கையெழுத்து போடுங்கம்மா அப்படின்னதும் தனா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே நேராக நம்ம கதிரை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. கதிர் வந்து தனாவை பார்க்குறாங்க. இவங்களை பார்த்து ஜானகி தனா ரொம்ப ஜானகி மாயா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நல்லபடியாக வந்து கதிரும் எங்கால தனாவும் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்ததும், சார் ரெண்டு பேருக்கும் விவாகரத்து அப்ளை பண்ணிடலாம் அப்படின்னுட்டு லோயரு அங்கிருந்து போயிடுறாங்க.
இன்னொரு பக்கம் ரூம்ல இருந்து தனா வந்து அந்த இடத்துல பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம மாயா ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. என்னன்னா தனாவுக்கு கதிர் மேலே இருக்கிற காதலை வெளியில கொண்டு வரதுக்காக. அப்படின்னு பார்த்து நம்ம கதிரை வந்து ஹாஸ்பிட்டலில் வர சொல்லி மறைஞ்சு நிற்க சொல்கிறாங்க. அதே மாதிரி கதிரும் மறைஞ்சிட்டு நிற்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம தனாவுக்கு ஃபோன் போட்டு இப்படி உங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து அடிபட்டு அவங்க இல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் நம்ம தனா வந்து செம அதிர்ச்சியாகி உடனே ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வராங்க. அங்கே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம கதிர் வந்து ஒரு சீலையால் மூடப்பட்டிருக்காங்க. இதை பார்த்து தனா அதிர்ச்சியாகி, கதிர் எழுந்திரி கதிர், நான் உன் தனா வந்திருக்கேன், எனக்கு நீ என்ன ரொம்ப பிடிக்கும், நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் அங்கே பார்த்தோன்னா கதிர் தனா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்து தனா அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன தனா அப்படி பார்க்குற, உனக்கு ஃபோன் போட்டு பண்ணு சொன்னதே நான் தான், சொல்லப்போனால் உனக்கு கதிர் மேலே இருக்கிற காதலை வெளியில் கொண்டு வரத்துக்காக தான் நான் இப்படி ஒரு ட்ராமா ப்ளே பண்ணேன், இதுக்கப்புறமும் நீ உன் காதலை மறைக்காத அப்படின்னு போதும் உடனே கதிரை பார்த்து நம்ம தனா ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரோமோ முடிஞ்சிருது.